பங்கேற்று சிறப்பாக பேசக்கூடியவர், நிறைய படித்தவர், ஒரு கல்விமானாகவும் இருக்கிறார், ஆசிரியாகவும் இருக்கிறார். அவருடைய அற்புதமான வாத திறமையை பாராட்டுவோம்.
இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழாய் என் மூச்சில் கலந்து, வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் நெஞ்சில் நுழைந்து, என்னாலும் என்னை ஆளும் தமிழ் அன்னையே உனக்கு என் முதல் வணக்கம். இந்த அவைக்கும் நடுநாயகமாக நல்ல தீர்ப்பை, எங்கள் அணிக்கு நல்ல தீர்ப்பை வழங்க இருக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும், எதிர்ப்பவர் யாராயிருந்தாலும் ஜெயிப்பவர் நாங்களாக இருப்போம் என்ற உறுதியோடு, எதிர்கட்சியே ஆயினும் எதிர்கட்சி அல்ல என்ற அரசியல் நாகரிகத்தோடு அவர்களையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். ஐயா, உரையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று போடலான்னு இருக்கிறேன் உங்களுடைய அனுமதியோட. டிஸ்க்ளைமர்னா தெரியுங்களா? பொறுப்பு துறப்பு. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒரு டிவியில் பார்த்துருப்பீங்க, இந்த நிகழ்ச்சியில் வரும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்துவன் அல்ல, அந்த மாதிரி போடுவாங்க இல்லையா? இங்க இந்த அவையில் பேசும் அனைத்தும் உண்மையே, கற்பனை அல்ல. யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல, பண்படுத்துவதற்காக மட்டுமே உங்கள் முன். இன்றைய தலைப்பு பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பெரும் புகழுக்கு காரணம் அற்புத குணமா அருமை திறமையா என்பதுதான். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும் என்பது இன்றைய அரசியல் தலைவர்களின் தாரக மந்திரம். குணம் குன்றேறி ஏத்தும் அது மட்டுமல்லாமல் குணம் என்றும் நீங்கா புகழை கொடுக்கும் என்று வாழ்ந்து நிரூபித்து காட்டியவர் நம் பெருந்தலைவர். அவருடைய குணமே எப்பொழுதும் சிறந்ததாகவும் புகழுடையதாகவும் அமைந்தது. ஐயா, ஒரு மாடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவனிடம் பெருந்தலைவர் கேட்கிறார், ஏன்பா பள்ளிக்கூடத்துக்கு போகல, உனக்கு தான் கல்வி இலவசமா கொடுக்குறேனேன்னு. அவன் கேட்டான், நான் பள்ளிக்கூடத்துக்கு போனா நீயா சோறு போடுவேன்னு கேட்டான். அந்த சிறுவனின் ஒத்த சொல் பெருந்தலைவரின் நெஞ்சில் முள்ளாக தைத்தது. நேரா கோட்டை கொத்தளத்துக்கு போனாரு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு இலவச உணவையும் கொடுக்க சொல்றாரு. ஐயா, நம்மளால முடியாதுன்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லும் போது, முடியலனா சொல்லுங்க, நான் ஊர் ஊரா போய் உங்க மக்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் பிச்சை எடுத்து வருகிறேன்னு சொன்ன ஒரே பெருந்தலைவர் நம்முடைய பெருந்தலைவர் மட்டுமே. ஒரு தாய் மட்டும்தாங்க பிள்ளைகளோட பசி அறிஞ்சு பசியாற்றுவாள். தமிழகத்தில் உள்ள அத்துணை பிள்ளைகளின் பசியையும் போக்கி ஒரு தாயாகவும் தாய் உள்ளம் கொண்ட தாயுமானவராகவும் மாறியவர் நம் பெருந்தலைவர். இதை யாராலும் மறுக்க முடியாது. சட்டம் தன் கையில் இருந்த போதும் சட்டை பையை நிரப்பாதவர். 500 கோடிக்கு அரண்மனை கட்டலைங்க, கோடை விடுமுறையை கொடநாட்டில் கொண்டாடுறதுக்கு பங்களா வாங்கலைங்க.
கோடை விடுமுறையை கொடநாட்டில் கொண்டாட பங்களாவும் வாங்கலைங்க, அரண்மனையும் கட்டலைங்க. ஆனா 500 ஆண்டுகள் ஆனாலும் நிலைத்து நிற்கக்கூடிய பல அணைகளை கட்டினார் என்றால் அது மிகையாகாது. ஆம், விவசாய பெருமக்களின் நீர் ஆதாரத்திற்காக கட்டப்பட்ட அணைகள் இந்நாளில் தமிழக மக்களின் குடிநீர் பஞ்சத்தை முழுவதும் தீர்க்க பயன்படுத்துவதென்றால் அது நம் ஐயாவின் பெருந்தகைதான் காரணம். ஆம், நம் பெருந்தலைவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று எல்லாருக்கும் தெரியும். இன்றைய தலைவர்கள் மனைவிக்கும் துணைவிக்கும் விளக்கம் கொடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் நம் பெருந்தலைவர் திருமணம் செய்யவில்லை. அவங்க அம்மாவும் கேட்டாங்க, கூட இருந்த சகோதரர்களோ கூட இருந்த நண்பர்களும் கேட்டார்கள். அவர் ஆகட்டும் பார்க்கலாம், என்ன அவசரம்னு இதைத்தான் சொன்னாரு. ஒரு நாள் இங்கிலாந்து ராணி நம் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் வந்தபோது ராணியும் இதே கேள்வியை கேட்கிறார். அதற்கு ஐயா சொல்றாருங்க, அன்னைக்கு தான் ஒரு உண்மையை சொல்றாரு. எங்க நாட்டில் ஒரு பழக்கம் இருக்கு, நம் வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகள் திருமணமான பிறகுதான் வீட்டில் உள்ள அண்ணன்மார்கள் திருமணம் செய்து கொள்வார்கள். என் நாட்டில் எத்தனை பெண்கள் திருமண வயதை கடந்தும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும்போது நான் எப்படிங்க பண்ண முடியும்னு கேட்டாரு. ஆம், நாட்டில் உள்ள அத்துணை பெண்களையும் தன்னுடைய சகோதரியாக ஏற்றுக்கொண்ட ஒரே சகோதர குணம் கொண்ட பெருந்தலைவர் நம்முடைய ஐயா கர்ம வீரர் மட்டுமே. இது யாராலும் மறுக்க முடியாதுங்க. இது மட்டும் இல்லைங்க ஐயா, குணம்னா என்னங்க? குணம்னா எளிமை, நேர்மை, பச்சாதாபம், கருணை, அனைவரையும் மதித்தல், அன்பு செலுத்துதல், மற்றவரை மதித்தல். அத்துணை குணங்களுக்கும் ஒரு முகம் என்றால் அது காமராஜர் ஐயா மட்டும்தான். இன்றைய டெக்னாலஜி AI, artificial intelligence கிட்ட போய் குணம் என்ற சொல்லுக்கு ஒரு உருவம் கொடுக்க சொன்னீங்கன்னா அந்த ஏஐ டெக்னாலஜியும் காமராஜர் ஐயாவின் உருவத்தை தான் உருவாக்கும். இதில் எந்த மாற்றமும் அல்ல. தாயையும் தள்ளி பெற்ற தாயையும் தள்ளி வைத்து தான் தத்தெடுத்த தமிழ்நாட்டு மண்ணையும் மக்களையும் முழுவதுமாக நேசித்த ஒரே தலைவர் நம் பெருந்தலைவர் மட்டும்தாங்க. இதுல யாருக்காவது மறுப்பு இருந்தாலும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, யாராலும் மறுக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய ஐயா சமீபத்துல இந்தியன் 2 ஒரு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தாத்தா வராரு தெறிக்க விட போறாருன்னு எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பிள்ளைகள் அனைவரும் பார்த்துருப்பீங்க. அதுல ஹேஷ்டேக்ல கம்பேக் இந்தியன்னு போட்டா தைவான்ல இருக்கிற தாத்தா கேட்டு வந்து வர்ம கலையில தண்டிக்கிறாராம். ஒரு தவறு நடந்த பிறகு தண்டிக்கிற தாத்தா, தவறு நடந்த பிறகு தண்டிக்கிற தாத்தா நம் பிள்ளைகளுக்கு வேண்டாங்கிறேன். ஒரு தவறே எந்த தவறும் நடக்காமல் வாழ்ந்து காட்டிய நம் கர்ம வீரர் காமராஜர் தாத்தா தான் நம் பிள்ளைகளுக்கு தேவை. இப்ப போடுங்க ஹேஷ்டேக கம்பேக் காமராஜர்னு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்மார்களின் செவிகளிலும் போய் சேரும் வரை.
விருதுபட்டியில் சிவகாமி என்ற தாய் பெற்றெடுத்த ஒரு பிள்ளை காமாட்சியாக இருந்து பின்னாளில் கர்ம வீரராக மாறும் பொழுது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்மார்களும் அதே குணநலத்தோட பிள்ளைகளை வளர்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு வீட்டிலும் காமராஜர் கம்பேக் ஆவாருங்க. கர்ம வீரர் ஒவ்வொரு வீட்டிலும் வளர்க்கப்படுவார். ஐயா பிறந்து 122 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இறந்து அரை நூற்றாண்டு முடிய போகிறது. அவர் எத்தனை ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்தாலும் அவருக்கு பிறகு அவருடைய அற்புத குணம் கொண்ட எந்த தலைவர்களும் தமிழ்நாட்டை ஆளவில்லை என்பது யாராலும் மறுக்க.